Hi friends, welcome to TNPSC mind YouTube channel. Audio video கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். அதேமாதிரி வீடியோ பார்த்துருக்கிற எல்லாரும் மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிடுங்க, வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஆடியோ வீடியோ கிளியராக இருக்காப்பா? லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே, நீங்கள் group 4 test batch join பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கங்க. ஸோ இது வந்து ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ் தான், ஓகேங்களா? Good morning Lakshmi. ஓகேப்பா, லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நிமிர்த்தி விடுதல் என்னும் மரபு தொடரின் பொருள் தேர்க. Good morning Sathyaprakash. நிமிர்த்தி விடுதல் என்னும் மரபு தொடரின் பொருள் தேர்க. First question correct answer option C, நன்றாய் புடைத்தல். நிலை குத்துதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. செகண்ட் கொஸ்டின், நிலை குத்துதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Second question correct answer option A, இறக்கும் தருவாயில் விழி முதலியன அசைவின்றி இருத்தல். தேர்ட் கொஸ்டின், நிலைநாட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நிலைநாட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Third question correct answer option B, தாபித்தல். Fourth question, நிலைநாட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
ஃபோர்த் கொஸ்டின், நிலைநாட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ருசுப்படுத்தல். ஃபிஃப்த் கொஸ்டின், நிலையாறுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நிலையாறுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Fifth question. Correct answer option B அமைதியுறுதல். Sixth question, நிறுத்தி பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. சிக்ஸ்த் கொஸ்டின், நிறுத்தி பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ நிறை சோதித்தல். செவன்த் கொஸ்டின், நிறுத்தி பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. செவன்த் கொஸ்டின், நிறுத்தி பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி ஆலோசித்தல். எய்த் கொஸ்டின், நிறுத்தி பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. எய்த் கொஸ்டின், நிறுத்தி பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி ஒப்பிடுதல். நைன்த் கொஸ்டின், நின்றாற்போல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நின்றாற்போல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Ninth question. Correct answer option B திடீரென்று. டென்த் கொஸ்டின், நீக்கு போக்கு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நீக்கு போக்கு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Tenth question. Correct answer option A இணக்கமாய் இருக்கை. லெவன்த் கொஸ்டின், நீக்கு போக்கு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. லெவன்த் கொஸ்டின், நீக்கு போக்கு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி மரியாதை. டுவெல்த் கொஸ்டின், நீக்கு போக்கு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. டுவெல்த் கொஸ்டின், நீக்கு போக்கு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Twelfth question. Correct answer option C உதவி. நீச்சு நிலையறிதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 13வது கொஸ்டின், நீச்சு நிலையறிதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
ஆன்சர் ஆப்ஷன் பி உள்ள நிலைமையை சோதித்தறிதல். 14 நீட்டு முடக்கில்லாதவன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நீட்டு முடக்கில்லாதவன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 14வது விஷயம். ஆன்சர் ஆப்ஷன் பி ஏழை. 15 நீட்டு முடக்கில்லாதவன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 15 நீட்டு முடக்கில்லாதவன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி உலோபி. 16 நீட்டு முடக்கில்லாதவன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 16 நீட்டு முடக்கில்லாதவன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ குடும்ப கவலையற்றவன். 17 நீளம் பற்ற வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நீளம் பற்ற வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 17வது விஷயம். ஆன்சர் ஆப்ஷன் சி கதை கட்டுதல். 18 நீளத்தில் விடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நீளத்தில் விடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 18. 18 ஆன்சர் ஆப்ஷன் டி தாமதித்தல். 19 நீரு பூத்த நெருப்பு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 19 நீரு பூத்த நெருப்பு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் பி சினத்தை வெளிக்காட்டாதவன். 20 நுனிப்புல் மேய்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 20 நுனிப்புல் மேய்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி மேலெழுந்த வாரியாக படித்தல். 21 நூல் போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நூல் போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 21 ஆன்சர் ஆப்ஷன் சி விதவையாதல். 22 நூறும் புகுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
நூறும் புகுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 22. ஆன்சர் ஆப்ஷன் பி நூறாண்டு வாழ்தல். 23. நெக்குருகுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 23 நெக்குருகுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இலகுதல். 24. நெஞ்சு புண்ணாதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 24 நெஞ்சு புண்ணாதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் பி மனநோதல். 25. நெஞ்சை பிளத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 25 நெஞ்சை பிளத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி துக்கம் முதலியன மனத்தை வருத்தல். நெடுஞ்சான் கட்டை எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 27. நெடுஞ்சான் கட்டை. 26. நெடுஞ்சான் கட்டை எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Answer option B. 27. நெடுஞ்சான் கிடை எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 27 நெடுஞ்சான் கிடை எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Correct answer option C. 28. நெடும்போக்கு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 28 நெடும்போக்கு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 28 correct answer option D. 29. Net ஈர்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நெட்டி ஈர்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 29. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி பெருமூச்சு விடுதல். 30. நெட்டி விடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 30 நெட்டி விடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி நெட்டையாதல். 31. நெறி நெட்டி வாங்குதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
31 நெறி நெட்டி வாங்குதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Answer option B. 32 நெருக்கி பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 32 நெருக்கி பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Answer option D. 33 நெருக்கி பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நெருக்கி பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 33. Answer option C முயற்சி எடுத்தல். 34 நெருக்கி பிடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 34 நெருக்கி பிடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 34 correct answer option B. 35 நெல்லிக்காய் மூட்டை எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 35 நெல்லிக்காய் மூட்டை எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 35 correct answer option C ஒற்றுமையின்மை. 36 நெளிப்பு பேசுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நெளிப்பு பேசுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 36. 36 correct answer option A ஏளனமாக பேசுதல். 37 நெளியல் எடுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 37 நெளியல் எடுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Correct answer option B. 38 நெளிவு சுழிவு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நெளிவு சுழிவு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 38. 38 correct answer option C. 39 நேரங்கெட்ட நேரம் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 39 நேரங்கெட்ட நேரம் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி தகுதியற்ற காலம். 40 நேரபாரம் அறிதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நேரபாரம் அறிதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 40வது கொஸ்டின்.
40வது question correct answer option B அடக்க ஒழுக்கம் அறிதல். 41 நேருக்கு வருதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 41 நேருக்கு வருதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Correct answer option A. 42 நேர்கோடு நேரே எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 42 நேர்கெடு நேரே எனும் மரபுத்தொடரின் நேர்கோடு நேரே எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 42 correct answer option B. 43 நேர்ந்து போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 43 நேர்ந்து போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி சம்பவித்தல். 44 நொடி சொல்லுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நொடி சொல்லுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 44 correct answer option B. 45 நொடி சொல்லுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 45 நொடி சொல்லுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Correct answer option D. 46 நொடித்து போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நொடித்து போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 46. 46 correct answer option B. 47 நொடித்து போதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 47 நொடித்து போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Correct answer option C. 48 நொறுக்கி தள்ளுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 48 நொறுக்கி தள்ளுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Correct answer option D. 49 நொறுக்கி தள்ளுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நொறுக்கி தள்ளுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 49 correct answer option B. 50 நொறு நாட்டியம் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 50 நொறு நாட்டியம் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 50 question correct answer option A. Okay, இப்போ இதோட அந்த லைவ் வந்து முடிச்சுக்கலாம். மீதி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து அடுத்த பார்ட்டில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா?
Thank you Lakshmi. Okay friends, reply பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட டிஎன்பிஎஸ்சி படிச்சு அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.